சார், திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி இந்த பகுதிகளில் வந்து ரேஷன் அரிசி வந்து நிறைய கடத்தப்படுவதாக நிறைய பத்திரிகை செய்திகள் கடந்த ஓராண்டு 2 ஆண்டுகளாகவே நடந்துகிட்டு இருக்கு. இதில் ஒரு ஆய்வறிக்கை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சுமார் மாதத்திற்கு 350 டன் வரைக்குமே அரிசி கடத்தப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. தூத்துக்குடி அதன் கோவில்பட்டி சுற்று வட்டார பகுதிகளில் தூத்துக்குடி எம்பியாக யார் இருக்காங்கங்கிறது நமக்கெல்லாம் தெரியும் சார். இப்போ இதில் செய்தி என்ன அப்படின்னா, இதில் மாரிச்செல்வம் அப்படிங்கக்கூடிய ஒரு வழக்குரைஞர் இந்த மாதிரி நிறையா வந்து திருட்டு போகுதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து ரேஷன் அரிசி திருட்டு போகுதுன்னு அங்கே இருக்கக்கூடிய அங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அவர்களும் ஒரு 2-3 இடத்துல பரிசோதனை பண்ணி அதை சீஸ் பண்ணியிருக்காங்க. இதனால் கோபம் அடைந்த பாதிக்கப்பட்டவர்கள், அதாவது அந்த கடத்தல்காரர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாரிசெல்வம் வீட்டில் போயிட்டு ராத்திரி பெட்ரோல் வெடிகுண்டை வீசியிருக்காங்க. இதில் வந்து சம்மந்தப்பட்டவர் யாருன்னு ஊர் மக்கள்லாம் தெரியும் அப்படிங்கிறாங்க. அவங்க வந்து கார்த்திக் அப்படிங்கக்கூடிய பெயரை தான் சொல்கிறாங்க. அங்கே சுற்றி இங்கே சுற்றி வரும்போது அவர் வந்து திமுக பெண் அமைச்சர் ஒருவரோடு நெருங்கிய உறவில் இருப்பவர், அவர்களுடைய அருட்பார்வையில் இருப்பவர் அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்குது. அந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க
சார்? திமுக எதை கடத்தலைன்னு பார்க்குறேன். இப்போ போதை கடத்தல் திமுக தான் இருக்குது. வேறு உங்களுக்கே தெரியும், சாராய வியாபாரத்தில் எப்படி இருக்குங்க தெரியும், கல்வியை எப்படி வியாபாரம் பண்ணிகிட்ருக்காங்கங்கிறது தெரியும். அதாவது பிஸ்னஸ் எங்கெங்கே உண்டோ அங்கங்கெல்லாம் திமுக இருக்கும். பிஸ்னஸ்னால் என்ன பிஸ்னஸ்ஸு? தவறான பிஸ்னஸ். இப்போ இந்த ஜாஃபர் சாதிக்கினுடைய விஷயம் என்ன? தவறான பணம். அவ தெரியாமலாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. முதல் குடும்பத்தில், கோபாலபுரம் குடும்பத்தில் யாரும் தெரியாமல் அதை பண்ணலைங்கிறது தான் உண்மை. அரிசி கடத்துறாங்க, இதுதான் அதில் ரொம்ப மோசமான விஷயம். அதாவது பாமர மக்களை சாராயம் குடிக்க வைத்து, பாமர மக்களை போதைக்கு அடிமையாக்கி அவர்கள் சாப்பாட்டை திருடுகிறார்கள். எவ்வளோ மோசமான விஷயம் பாருங்கள். ஐயோ, நீ ஏதோ ஒன்று பண்ணிட்டு போய்யா, போதையை கொடு, சாராயத்தை கொடு, சோத்தையும் கொடுக்கலாம்ல, சோத்தையும் திருடிட்டு போகிற. இதில் இவங்க என்ன பிரச்சாரம் பண்ணுவாங்க? மோடி ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கடையே இருக்காது, அதுவே இருக்காது, 100 நாள் வேலை திட்டமே இருக்காது. ஒரு காலத்தில் 100 நாள் வேலை திட்டத்துக்கு பேர் 100 நாள் வேலை திட்டம் இல்லை, வேலைக்கு அரிசி திட்டம்னு இருந்தது உங்களுக்கு. ஆமாம், அப்படி தான் இருந்தது. அதாவது வேலைக்கு உணவு திட்டம்னு இருந்தது. அந்த அரிசியையும் திருடி கொண்டிருந்தார்கள். அப்போ தான் அதை கேஷாக மாற்றுறது பெட்டர்னு யோசனை வந்தது அரசாங்கத்துக்கு. வேலைக்கு உணவு திட்டம் தான் இருந்தது. அப்போ அந்த உணவு திட்டத்துக்கு வர்ற அரிசியெல்லாம் திருப்பி கேரளாவுக்கு போகும். அதாவது இது இன்னைக்கு கேரளாவுக்கு தான் போகுது. அதாவது நீங்கள் தென்காசி ஏரியாவில் மணல் எப்படி கேரளாவுக்கு போகுதுங்கிறத நீங்கள் ஏற்கனவே நம்ம ஸ்ரீ டிவியில் பார்த்துருக்கோம். வேறு பல மினரல்ஸ் கேரளாவுக்கு போகுது.
தமிழ்நாட்டிலேருந்து கேரளாவுக்கும் இவர்களுக்கும் உள்ள கள்ள தொடர்பு என்னென்னா, அங்கே இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி இவங்க ரெண்டு பேரும் ஒன்று தான். ஆனால் அவன் தன்னுடைய நேச்சுரல் ரிசோர்ஸஸை ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறான், இவங்க அதையும் விற்கிறாங்க.
நமக்கும் கேரளாலேருந்து நிறைய வருதே சார், அவருடைய கழிவுகள்லாம் நமக்கு வருதே சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதெல்லாம் நீட்டாக எங்கே வந்து போடணுமோ அங்கே வந்து போடுறாங்க. அதெல்லாம் நம்ம அரசாங்கம் கண்டுக்கிறதில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு தோழமை பாராட்டுகிறார்கள். அவங்க தோழமைன்னு என்ன அர்த்தம்? தோழமைனாலே தோழமை கட்சி தோளில் கை போட்டு ஒன்று சீனா தோழமைன்னு கையில் போட்டால் உங்களுடைய ஆட்டையை போடுறான்னு அர்த்தம். அதுதான் அவங்க பண்ணிகிட்ருக்கிறாங்க. இங்கே இந்த தூத்துக்குடி கோயில்பட்டி குறிப்பாக அந்த ஏரியாவில் 350 டன் மாதந்தோறும் அப்படின்னா இவங்க என்ன பண்ணுறாங்க, அரிசியை வீடு வீடாக போய் கலெக்ட் பண்ணுறாங்க.
மாதம் தோறும்னு சொல்கிறாங்க சார்.
ஏன்னா ரேஷன் கடையிலேருந்து முன்னால் மாதிரி போய் எடுக்க முடியறதில்ல. அதுவும் ஒரு பிரச்சனை இருக்குது, ரேஷன் கடையிலையும் பிரச்சனை இருக்குது. ஒரு ரூபா அரிசி 5 ரூபா கொடுத்து வாங்குறாங்க. என்ன நியாயம் பாருங்கள், 5 ரூபா கொடுத்து வாங்குறாங்க. அப்புறம் 5 ரூபா அரிசியை 60 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இப்போ என்ன லாபம் வருதுன்னு பாருங்கள். கொடுக்குறவங்கள என்ன சொல்லி வாங்குறாங்க, எத்தனை பேர் கார்டு போட்டிருக்காங்க. நாம சொல்லிகிட்டு இருக்கோம், மோடி அரசாங்கம் வந்த பிறகு இத்தனை லட்சக்கணக்கான போலி கார்டுகள் ஒழிக்கப்பட்டு விட்டது. அதுக்கப்புறம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்களேன் இந்த நாட்டில். அதனால் இதுக்கெல்லாம் செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் வேணும் என்றால் மத்திய அரசாங்கத்துக்கு இன்னும் முழு பவர் வேணுங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம். எல்லா மாநில அரசாங்கமும் இதுதான் பண்ணுறாங்க. ஒரு காலத்துலங்க காமராஜர் நம்ம எதுக்காக பாராட்டுறோம்? மாவட்டத்துலேருந்து மாவட்டம் லாரிக்கு போனோம்னா பெர்மிஷன் உண்டு. அப்புறம் தமிழ்நாட்டில் எங்கும் போகலாம்னு வந்தது. இன்றைக்கி ஆல் இண்டியா பெர்மிட்னு வந்தாச்சு. இந்த ஆல் இண்டியா பெர்மிட்லாம் நம்ம ஒரு பெரிய சாதனை, உண்மையான சாதனை தான். ஒரு சின்ன சின்ன மாவட்டத்துலேருந்து மாவட்டத்துக்கு அரிசி கொண்டு போனால் கடத்தினால், நீங்கள் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துலேருந்து ஒரு மாவட்டத்துக்கு அரிசி கடத்தினா அது பயங்கர செய்தி. இப்போ ஆல் இண்டியா பெர்மிட் நீங்கள் மாநிலத்துக்கு கடத்தி கொண்டு இருக்கிறீர்கள். அப்போ எந்த இடத்துல மனிதன் வந்து எல்லா நல்லதையும் எப்படி கெடுதலாக எடுத்துக்கொள்வார் அப்படிங்கிறது தான். அப்போ நீங்கள் நம்ம செக் போஸ்ட்டில் என்ன வேலை நடக்குது அப்படின்னா, ஏற்கனவே நம்ம தென்காசியில் பார்த்தோம், செக் போஸ்ட் எல்லாமே பள்ளியில் போய் இருக்குது. இது முதல்ல சரி பண்ணணும். ஏன் சரி பண்ண முடியாது அப்படின்னு கேட்டால், அவர்கள் மாநில அதிகாரத்துக்கு உட்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அப்போது இந்த மாதிரி இடம்லாம் மத்திய அரசாங்கத்தினுடைய அதிகாரம்தான் வர வேண்டும். மத்திய அரசாங்கத்தினுடைய அதிகாரம் வந்தால் இது எல்லாம் சரியாயிடும்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி திமுக காரர்கள் அரிசி கடத்துகிறார்களே அப்படின்னு சொன்னால் அவங்க ஆளே கடத்தக்கூடியவர்கள் தான். அரிசி கடத்துகிறாங்களான்னு கேள்வி கேட்குறதுல ஒன்றும் அர்த்தம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.